வணக்கம் நண்பர்களே, VC Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலில் சென்ற பதிவில் மஞ்சள், பிங்க்கு, வெள்ளைன்னு 3 வண்ண சம்பங்கி கிழங்குகள் தீபாவளி ஆஃபராக 100 ரூபாய் கொடுக்கறதா வீடியோ வெளியிட்டோம். அதை பார்த்த பலரும் உடனடியாக எங்கள் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு ஆர்டர் செய்தாங்க. வீடியோ வெளிவந்தவுடன் ஒரே நாளில் எங்ககிட்ட இருந்த 52 ஸ்டாக்கு புக் ஆயிடுச்சு. நாங்களே இந்த சம்பங்கி கிழங்குகளுக்கு இவ்வளவு டிமாண்ட் இருக்கும்னு எதிர்பார்க்கல. அதற்காக இந்த வீடியோ பார்த்து ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் எங்களோட நன்றியை தெரிவித்துக்கிறோம். மேலும் ஆர்டர் செய்த அனைவருக்கும் தீபாவளிக்கு அடுத்த நாள் பேக்கேஜ் அனுப்பி வச்சோம். அதை பெற்றுக்கொண்ட பலரும் தங்கள் கருத்துக்களையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க. அதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இன்னும் பல நூற்றுக்கணக்கானவர்கள் தங்களுக்கும் இந்த 3 வண்ண சம்பங்கி கிழங்குகள் பேக்கேஜ் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஒரிசா, கேரளா, திருப்பதி போன்ற மற்ற மாநிலத்திலிருந்தும் பலர் இதை கேட்டிருக்காங்க. ஸ்டாக் எல்லாம் புக்கான பிறகு சிலர் நம்ம மேலே இருக்க நம்பிக்கையில் அவைலபிள் இருக்கா கிழங்கள்னு கேட்காமையே பணமும் அனுப்பியிருக்காங்க. அவங்க பணத்தையும் இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் திருப்பி அனுப்பியிருக்கோம். சிலர் அட்வான்ஸ் புக் பண்ணலாமான்னு கேட்டாங்க. அதையும் நாங்கள் வேண்டான்னு சொல்லிட்டோம். ஏற்கனவே சம்பனி கிழங்குகள் வாங்கியவர்களுக்கும் மற்றும் தேவைப்படுபவர்களுக்கும் எங்கள் VC gardening idea channel வாயிலாக நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இன்னும் 2 மாதம் வெயிட் பண்ணால் நாங்கள் அடுத்த பேட்ச் ரெடி பண்ணிவிடுவோம். கிழங்குகளும் பேக்கிங்கு தயாராகும்போது மீண்டும் ஒரு வீடியோ வெளியிடப்படும். அதில் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ அப்லோட் ஆனவுடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அறிவிப்பு வரும்.
அதை பார்த்த பிறகு நீங்கள் ஆர்டர் பண்ணியும் சம்பனி கிழங்குகளை வாங்கிக்கலாம். இந்த சம்பங்கி கிழங்குகள் போலவே பல வண்ண கிளாடியோலஸ் மற்றும் தலியா கிழங்குகள், அதுவும் இல்லாமல் மல்டிபெட்டல் சங்குப்பூ விதைகளும் வேணும்னு பலரும் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக அடுத்த வாரம் ஒரு வீடியோ நம்ம சேனலில் வெளியிடப்படும். அதை பார்த்தும் நீங்கள் தேவையானவர்கள் ஆர்டர் செய்யலாம். விசி கார்டன் ஐடியாவை பொறுத்த வரைக்கும் அரசாங்க விடுமுறை நாட்கள் தவிர ஆர்டர் எடுத்த 2 நாட்களில் பேக்கேஜ் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதனால் ஆர்டர் போட்டு நீங்களும் வெகு நாள் காத்திருக்க வேண்டியதில்லை. VC gardening idea channel தற்போது 10,000 சப்ஸ்கிரைபரை கடந்திருக்கு. இதற்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.